நீதி நியூஸ் இன்றைய முக்கிய செய்திகள்.
krishnagiri மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட சின்ன வட்டாரப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட மூலக்கொள்ளை பகுதியை சார்ந்த 65 வயதான மாரி என்கின்ற மூதாட்டியை அவருடைய குடிசை பகுதியில் நேற்று அதிகாலை சுற்றித் திரிந்த காட்டு யானை ஒன்று அவரை தாக்கிவிட்டு சென்றது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் krishnagiri மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். ஓசூர் அருகே டூ வீலரில் 28 கிலோ புகையிலை பொருட்கள் பறிமுதல். krishnagiri மாவட்டம் மத்தகிரி அருகே ரோந்து பணியில் ஈடுபட்ட போலீசார் சந்தேகத்திற்கு இடமான டூவீலரில் நிறுத்தி சோதனை செய்யும் பொழுது டூவீலரை ஓட்டி வந்தவர் தப்பி ஓட்டம். வாகனத்தை சோதனை செய்ததில் 28 கிலோ குட்கா பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதை அடுத்து தப்பி ஓடிய பெங்களூருவை சார்ந்த ஆனந்தா 30 என்பவரை தேடி வருகின்றனர். krishnagiri மாவட்டம் சிங்காரப்பேட்டை கோவில் பூசாரி குடும்பத்துடன் தற்கொலை முயற்சி. பி. புதூர் கிராமத்தில் சார்ந்த பூசாரி பெருமாள் 40 மற்றும் அவரது மனைவி மிதிலா 38, இரு மகன்கள் உள்ளனர். இவர்கள் அறநிலைத்துறையால் தாங்கள் நீக்கப்பட்டதை அடுத்து மனம் உடைந்து தற்கொலைக்கு முயன்றனர். உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு ஊத்தங்கரை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்து உள்ளனர். இதுகுறித்து ஊத்தங்கரை காவல் நிலையத்தில் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். கரூர் துயரம் ஐஜி அஸ்ரா தலைமையில் சிறப்பு விசாரணை குழு அமைப்பு. கடந்த 27ஆம் தேதி கரூர் தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தை விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையத்தை தமிழக அரசு அமைத்தது. இதற்கிடையே சென்னை உயர்நீதிமன்றம் ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்தது. கோவை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள கோவில் வளாகத்தில் புகுந்த காட்டு யானை பக்தர்கள் அச்சம். பூண்டி வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோவில் வனப்பகுதியில் இருந்து வந்த காட்டு யானை ஒன்று திடீரென கோவில் வளாகத்திற்குள் புகுந்தது.
கோவை வெள்ளியங்கிரி கோயிலுக்குள் புகுந்த காட்டு யானை பக்தர்கள் அலறியடித்துக் கொண்டு ஓட்டம்.
இதைக் கண்ட பக்தர்கள் அச்சமடைந்து ஓட்டம் பிடித்தனர். பின்னர் வனத்துறையினர் யானையை விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். யானை யாரையும் எதுவும் செய்யாமல் சிறிது நேரம் கோவில் வளாகத்திற்குள் உலாவிவிட்டு பின்னர் தானாகவே வெளியே சென்றது. மீண்டும் யானை கோவில் வளாகத்திற்குள் வராத படிவன துறையினர் கண்காணிப்பை தீவிரப்படுத்த வேண்டும் என பக்தர்கள் வேண்டுகோள் விடுத்தனர். செவ்வாய் கிரகண ஆய்வு வெற்றி, இஸ்ரோ புதிய சாதனை. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ செவ்வாய் கிரகணத்திற்கு அனுப்பிய ஆய்வு களம் நேற்று அக்டோபர் 2 வெற்றிகரமாக தரையிறங்கியது. இந்த சாதனை மூலம் செவ்வாய் கிரகணத்தில் ஆய்வு வளத்தை இறக்கிய உலகின் நான்காவது நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது. இந்த திட்டமானது புதிய தரவுகளை சேகரித்து செவ்வாய் கிரகணத்தின் மேற்பரப்பு மற்றும் சுற்றுச்சூழல் ஆகியவற்றை குறித்து மேலும் பல தகவல்களை அறிய உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
புதிய நம்பிக்கையுடன் செயல்படுங்கள், தைரியம் கொடுத்து விஜய். சேலம், தேனி உள்ளிட்ட 10 மாவட்ட செயலாளர்களிடம் தவெக தலைவர் விஜய் பேசியுள்ளார். இதுபோன்ற சூழ்நிலையை சந்திப்போம் என நினைத்துக் கூட பார்க்கவில்லை. அனைவரும் புதிய நம்பிக்கையுடன் புதிய வேகத்துடனும் செயல்படுங்கள். இந்த துயரத்தில் இருந்து மீண்டு வர அனைவரும் முயற்சி செய்வோம் என மாவட்ட செயலாளர்களுடன் பேசியுள்ளார். மதுரை நெல்லையில் இருந்து சிறப்பு ரயில். ஆயுத பூஜை விடுமுறை முடிந்து திரும்புவோர் வசதிக்காக மதுரையில் இருந்து தாம்பரத்திற்கு ஞாயிறு அக்ஷைந்து இரவு 7 மணிக்கு முன்பதிவில்லா MEMU ரயில் சேவை இயக்கப்படும் என அறிவிப்பு. இதேபோல நெல்லையில் இருந்தும் முன்பதிவில்லா சிறப்பு ரயில் ஞாயிறன்று மாலை 4:40க்கு இயக்கப்படுகிறது. இரு ரயில்களும் 06162, 06014 திங்கள் அக் 6 காலை தாம்பரம் வந்தடையும். ஏர்பஸ் A125M ரக ஹெலிகாப்டர்கள். இந்திய பாதுகாப்பு படைக்கு ஏர்பஸ் A125M ஹெலிகாப்டர்களை தயாரிக்கும் டாடா நிறுவனம் இவை 2027ஆம் ஆண்டு பயன்பாட்டுக்கு வரும் இந்திய பாதுகாப்படையின் இலகுரக மல்டிரோல் ஹெலிகாப்டருக்கான தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் நடவடிக்கை. ஐரோப்பாவிற்கான இந்திய டீசல் ஏற்றுமதி புதிய உச்சம். இந்தியாவில் இருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் டீசல் அளவு செப்டம்பர் மாதத்தில் புதிய உச்சத்தை அடைந்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் சுமார் 7 மில்லியன் பீப்பாய்கள் ஏற்றுமதி செய்யப்பட்ட நிலையில் செப்டம்பரில் 10.4 மில்லியனாக உயர்வு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் நாய்ரா எனர்ஜி ஆகியவை பிரதான டீசல் ஏற்றுமதி நிறுவனங்களாக உள்ளன. ஹமாஸுக்கு அமெரிக்கா கெடு. காசா போரை முடிவுக்கு கொண்டுவரும் 20 அம்ச திட்டங்கள் மீது முடிவெடுக்க ஹமாஸ் அமைப்புக்கு 3 முதல் 4 நாட்கள் அவகாசம் அளிப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. ஹமாஸ் இத்திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் வெற்றியாக இருக்கும் என்றும், நிராகரித்தால் மோசமான முடிவாக இருக்கும் என்றும் எச்சரிக்கை.
மீண்டும் சந்திக்கும் வரை உங்களுடன் என்றும் நீதி நியூஸ்.